எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் சோம்பேறித்தனத்தை மாற்ற என்ன செய்யலாம். பாருங்களேன், இது வந்து சிலருக்கு இல்லை பலருக்கு இருக்கிற பிரச்சனை. அதாவது சோம்பேறித்தனத்தை மாற்ற முடியாமல் இன்னைக்கு செய்ய வேண்டிய வேலையை நாளைக்கு பண்ணலாம், நாளைக்குன்றது நாளைக்கு பண்ணலாம் அப்படின்னு இருப்பாங்க. ஸோ எதையும் வந்து கொஞ்சம் சீரியஸாகவே பார்க்க மாட்டாங்க. இந்த கேள்வியை நாங்கள் ஈவினிங் கிளாஸில் கொண்டு வந்தோம், டிஸ்கஷனுக்கு எடுத்தோம். ஒரு ஆத்மா என்ன சொன்னாங்கன்னா, நான் வந்து எனக்கு சோம்பேறித்தனம் வராமல் பார்த்துக்கிறேன். அதுக்கு அவங்க ஃபாலோ பண்ணுற ஸ்ட்ராட்டஜி என்னென்னா, ஒரு வேலையை தான் ஒரு டைம் எடுப்பாங்க, அதை முடிச்சதுக்கப்புறம் தான் அடுத்த வேலையை எடுப்பாங்க. ஸோ இப்படி பண்ணுறதுனால அவங்களுக்கு சோம்பேறித்தனம் இல்லை அப்படின்றாங்க. இதே வேற ஒரு ஆத்மா என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு வேலை இன்னைக்கு பண்ணலைன்னா ஒரு பிரச்சனையும் இல்லை, அது நாளைக்கு பண்ணாலும் பரவாயில்லன்னு வர்ற பிரச்சனைகள் இதை வந்து நான் அடுத்த நாள் கூட பண்ணுறேன், இல்லை அதுக்கு அடுத்த நாள் பண்ணுறேன், இல்லை கவலைப்படுறதே கிடையாது. எனக்கு தெரியும்ல அது இன்னைக்கு முடிக்கணும், அது நாளைக்கு முடிக்கணும், நாளைக்கு முடிக்கணும் தெரியும்ல, அதனால எதெல்லாம் அவசரம் இல்லையோ நான் தள்ளி போட்டிருக்கேன், அதனால எனக்கு எந்த பிரச்சனையும் வந்ததில்லை அப்படின்னு வேற ஒரு ஆத்மா அவருடைய அபிப்பிராயத்தை பதிவு பண்ணார். இதில் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, நமக்கு அந்த மாதிரி ஒரு பழக்கம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ப்ரோக்ராஸ்டினேஷன் சொல்கிறாங்க இங்கிலீஷில். அதாவது எல்லாத்தையும் தாமதம் பண்ணுறது, லேட்டாக பண்ணுறது. இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அதுலேருந்து வெற்றி கொள்ளணும்னா, அதுலேருந்து ஜெயிச்சு வரணும்னா, உங்களுக்கு அந்த பழக்கம் இருக்குது, எதுவுமே தாமதமாக பண்ணுற பழக்கம் இருந்ததுன்னா, நீங்கள் வந்து உங்களுக்குள்ளேயே அடிக்கடி அதிகாலையிலே எழுந்த உடனே do it now, இன்றைக்கே பண்ணு, இப்போவே பண்ணு அப்படின்னு சொல்லணும். இது பழக்கப்படுத்தணும். பாருங்களேன், தாமதப்படுத்துறதும் ஒரு எண்ணம் தான் இல்லையா? மனசில் இப்போ பண்ணனா என்ன, நாளைக்கு பண்ணிக்கலாம் அப்படின்னு வர்றதும் ஒரு எண்ணம் தான். அப்போது நம்ம அந்த எண்ணத்தை இனி ஒரு எண்ணத்தால தான் மாற்றணும். அது என்னென்னா, இப்போவே பண்ணு, இப்போவே பண்ணு, இப்போவே பண்ணு அப்படின்னு நம்ம மனசை நம்மளே மாற்றணும், ப்ரோக்ராமிங் பண்ணி மாற்றணும். நம்ம அந்த மைண்ட் செட்லேருந்து வெளியே வரணும். எந்த மைண்ட் செட்லேருந்து தள்ளி போடுறதுலேருந்து அப்போவே பண்ணுற அந்த மைண்ட் செட்டுக்கு கொண்டு வரணும். ஓகே, இதில் மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, தாமதமாக பண்ணுறோம், டிலே பண்ணுறவங்க ராமாயணம் மகாபாரத கதைகளையே தனக்கு சாதகமாக சொல்லிக்கிறாங்க. அப்படி ஒரு சம்பவத்தையும் பார்த்துட்டு நம்ம வந்து இதை இனியும் அனலைஸ் பண்ண, நான் எப்படிலாம் பண்ணுறேன் அப்படின்ற எனக்கு தெரிஞ்சதெல்லாம் சொல்கிறேன். மகாபாரதத்தில் உங்களுக்கு தெரியும், அதாவது இந்த பஞ்ச பாண்டவர்கள் வந்து ஒரு வருஷம் வந்து எல்லாருக்கும் மறைஞ்சு வாழ்ந்திருந்தாங்க காட்டில். அதாவது இவங்க இவங்க தான் யாருக்கும் தெரியாத மாதிரி ஒரு இடத்துல வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அந்த டைமில் வந்து இந்த ஒரு வருஷத்துக்கு இவங்க சாப்பாடுக்கு வந்து இவங்ககிட்ட ஒரு அக்ஷய பாத்திரம்னு ஒரு பாத்திரம் இருக்கும். அதாவது இவங்களுக்கு தேவைப்பட்ட உணவு கிடச்சிரும். எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த பாத்திரத்தை கழுவி வச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அன்னைக்கு இனி ஒரு வாட்டி சாப்பாடு அந்த அக்ஷய பாத்திரம் தராது. இதுக்கப்புறம் அடுத்த நாள் தான் கிடைக்கும். ஓகே, அப்படி ஒரு பிளஸ்ஸிங் இவங்ககிட்ட இருக்குது.
ஒரு நாள் இவங்க எல்லாரும் சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இவங்க கழுகியும் வச்சுட்டாங்க அந்த பாத்திரத்தை. அப்படின்னா என்ன, இனிமே அந்த ஃபுட் அது கிடைக்காது. இவங்க காட்டில் இருக்கிறதுனால இவங்களுக்கு ஏதாவது இனிமே வேணும்னா பழங்களை தான், மரத்தில் இருக்க பழங்களை தான் எடுத்து சாப்பிட்டாகணும். அப்போ பார்த்து ஒரு முனிவர் வர்றார். எனக்கு அந்த முனிவர் பேர் ஞாபகம் இல்லை. அவர் வந்து அவரோட சீடர்களோடய வர்றார், ஒரு 10-20 பேரோட வர்றாரு. அவர் வந்து ரொம்ப கோவக்காரர். அவர் இவங்க வீட்டு எங்கள் இடத்துக்கு வராரு. வந்து என்ன சொல்றாருன்னா, நான் போய் சீடர்களோட போய் நதிக்கரையில் போய் குளிச்சுட்டு வரோம், உணவெல்லாம் ரெடி பண்ணிட்டுங்க அப்படின்ட்டு. திரௌபதி டென்ஷன் ஆகிட்டா. என்னென்னா, வந்திருக்கிறது ஒரு முனிவர், அதுவும் அவர் வந்து ரொம்ப கோபத்துக்கு பேர் போனவர். அவரும் வந்து சாப்பாடு வந்த டைமில் கிடைக்கலன்னா சாபம் போட்டுருவார். இவங்க கிட்ட இருக்க அக்ஷய பாத்திரம் கழுகி வச்சா, இதெல்லாம் சொல்ல முடியாதுல்ல வந்து சாது கிட்ட இந்த மாதிரி நாங்கள் அக்ஷய பாத்திரம் வச்சுருக்கோம், அந்த பாத்திரத்தை கழுவிட்டு அதுக்கப்புறம் சாப்பாடு கிடைக்காது, இன்னைக்கு வரதுக்கு வர நாளைக்கு வாங்க அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஸோ இந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, தன்னை காப்பாற்றுறது ஸ்ரீகிருஷ்ணரை கூப்பிட்றாங்க. ஸ்ரீகிருஷ்ணரும் வராரு. வந்தோடனே இந்த பிரச்சனை சொன்னால், உங்களுக்கு அக்ஷய பாத்திரம் இருக்குல்ல, அதை வச்சு பண்ணிக்கலாம்ல அப்படின்றார். இல்லை, நான் கழுகி வச்சுட்டேனே அப்படின்றார். அப்போ ஸ்ரீகிருஷ்ணர் சொல்ற, சரி இருந்தாலும் அந்த பாத்திரத்தை எடுத்துன்னு வா அப்படின்றார். அந்த அக்ஷய பாத்திரத்தை கொண்டு வான்னு. அக்ஷய பாத்திரத்தை கொண்டு வந்தா பார்க்கும்போது தான் தெரியுது, அந்த பாத்திரத்தை ஒழுங்காகவே கழுவல, அதில் வந்து ஒரு கீரை பருக்கு இருக்கு. அது வந்து ஸ்ரீகிருஷ்ணர் சாப்பிட்றாரு. சாப்பிட்ட உடனே என்ன ஆயிடுதுன்னா, அந்த குளிச்சுட்டு இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் வயிறு நிறைஞ்சிடுது. அந்த ஃபுல்லாக சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீலிங் கிடைக்குது. ஓகேவா? அப்போ ஸ்ரீகிருஷ்ணர் சொல்றாரு, எல்லா பிரச்சனையும் சால்வ்டுன்னு சொல்லி அவர் கிளம்பி போயிட்டார். இந்த சாதுக்கள் இங்கே வராங்க, வந்துட்டு இவங்களை வாழ்த்திட்டு கிளம்பி போயிட்டாங்க. இது எதுக்கு எக்ஸாம்பிளாக சொல்கிறாங்க பார்த்தா, இந்த மாதிரி ஒழுங்கா பொறுப்பா இல்லை பாத்திரம்லாம் கழுவுறவங்களா இருந்தா ஓகே, இவங்க சோம்பேறித்தனமாக கழுவுனதுனால தான் ஒரு பருக்கு அங்கே இருந்தது. ஒழுங்கா பத்திரமா கழுவிட்டு இருந்தாங்கன்னா ஒரு பருக்கு கூட இல்லைன்னா எப்படி காப்பாற்றிருப்பாரு ஸ்ரீகிருஷ்ணர் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இங்கே சோம்பேறித்தனம் கரெக்டுன்ற மாதிரி டிஃபெண்ட் பண்றாங்க. இனி ஒரு சம்பவம் சொல்றேன் பாருங்க. இதுவும் நடந்த சம்பவம் தான். இப்போ சென்னையில் சுனாமி வந்தது சில வருஷங்களுக்கு முன்னாடி. அன்னைக்கு நடந்த சம்பவம் என்னன்னா, நார்த் இந்தியாவிலேருந்து கொஞ்சம் பேர் வந்திருக்காங்க இந்தியா சென்னைக்கு. அவங்க வந்து ஒரு ரூம் எடுத்து தங்குறாங்க. ஒரு எக்ஸாம்பிள் பேசுவோமே, ஒரு 15 பேர் வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதிகாலையில் பீச்சுக்கு அதில் பாதி பேர் போகிறாங்க, பாதி பேர் அங்கே இருக்காங்க. பாதி பேர் ஏன் அங்கே இருக்காங்கன்னா, சோம்பேறித்தனத்தில் படுத்து தூங்கிட்டு இருக்காங்க, எழுந்துக்கவே இல்லை. பீச்சுக்கு போனவங்க சுனாமியில் மாட்டி இறந்துட்டாங்க. சோம்பேறித்தனமாக ரூமில் தூங்கிட்டு இருந்தவங்க பொழைச்சிட்டாங்க. அப்போ அங்கே இருக்கிற சோம்பேறித்தனம் அவங்களுக்கு யூஸ் ஆயிருக்கு. இவங்க பாரு சுறுசுறுப்பாக எழுந்து போனவங்களாம் செத்துட்டாங்க அப்படின்னு சோம்பேறித்தனம் இந்த சில காப்பாத்துதுன்னு இதை ஒரு கதையும் சொல்கிறாங்க. பாருங்களேன், இந்த சோம்பேறித்தனம் எப்பாவது ஒரு நல்ல காரியம் பண்ணலாம். ஆனால் சோம்பேறித்தனம் நம்ம வாழ்க்கையை காலி தான் பண்ணும். பொதுவாக ஆல்மோஸ்ட் 99% அப்படி தான் பண்ணும்.
இதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம்? இப்போது நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு நான் சொல்கிறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் கடைப்பிடிக்கலாம். பாருங்களேன், இப்போது ராஜயோகம் என்ன சொல்லுது, 4 விஷயம் பண்ணி ஆகணும்னு. அமிர்த வேலை பண்ணணும், வாணி படிக்கணும், ஸ்ரீமத்தை ஃபாலோ பண்ணணும், சேவை பண்ணணும் அப்படின்னு சொல்லுது. இப்போ உங்களுக்கு தெரியும், நான் ஏற்கனவே நிறைய வீடியோவில் சொல்லிட்டேன். அமிர்த வேலை எழுந்ததுக்கப்புறம் இறைவனை நினைவு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் யூடியூப் வீடியோ போடுறோம். 5லேருந்து 5:30க்குள்ளே பண்ணிடுறோம். அதுக்கப்புறம் எடிட்டிங் அப்படி இப்படின்னு வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 11 மணி ஆகுது ஃப்ரீ ஆகிறதுக்கு. இந்த கட்டில் குழந்தைங்களை ஸ்கூலில் கொண்டு விடுறது, நம்ம வாக்கிங் போகிறது, வாணி கேட்குறது, இதெல்லாம் அந்த டைமில் நடக்குது. நான் இந்த டைமில் என்ன பண்ணுவேன்னா, என்னோடய ஃபோனை வந்து ஃப்ளைட் மோடில் போட்டுருவேன். அப்படின்னா நான் வெளியூர் உலக ஆத்மாக்கள் என்னை கூப்பிட முடியாது. ஏன்னா அவங்க கூப்பிட்டாங்க, ஒரு ஃபோன் எடுத்தால் ஒரு 20 நிமிஷம் பேசினா இல்லை அரை மணி நேரம் பேசினேன்னா இந்த 11 மணி முடியுன்றது 11:30 ஆகிடும். ஸோ இதை எப்படி நான் இது பண்ணேன்னா, அந்த ஃப்ளைட் மோடில் வச்சுக்கிறது. காலம்புற வாக்கிங் போகிறேன் இல்லையா, அந்த டைம் சில ஆத்மாக்கள்கிட்ட பேசுறது, ஈவினிங் வாக்கிங் போகும்போது ஆத்மாக்கள்கிட்ட பேசுறது. பாக்கி எல்லாருமே அவங்க வாட்ஸ்அப்பில் ஏதாவது எனக்கு கேட்டிருப்பாங்க, அது வந்து அப்பப்போவே பார்த்து கூட நான் வாய்ஸ் மெசேஜில் கொடுத்துருவேன். நான் கூப்பிட்டு பேசணுன்னா இந்த மார்னிங் வாக்கிங், ஈவினிங் வாக்கிங் தான். இல்லை பகலில் என்னைக்கா ஒரு நாள் வேலையெல்லாம் முடிஞ்சு ஃப்ரீயாக இருக்கேன் அப்படின்னா நான் பேசுவேன். இப்படி தான் என்னோட நேரத்தை நான் நிர்வாகம் பண்ணுறேன். இதனால் என்ன ஆயிடுதுன்னா பாருங்களேன், இப்போ நான் பண்ணுற எல்லா சேவையும் வந்து உங்களுக்கு டெய்லி கிடைக்குதுன்னா நான் டெய்லி பண்ணுறதுனால தானே. அப்போ சோம்பேறித்தனம் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம இது ஒரு டெக்னிக்காக ஃபாலோ பண்ணுறோம். அடுத்தது என்னென்னா, நம்ம ஒரு லிஸ்ட் எழுதிக்கிறது பெட்டர். என்ன லிஸ்ட்டுனா, இன்றைக்கி செய்ய வேண்டிய வேலைகள் அப்படின்னு எழுதுங்க. ஒரு 10 வேலை எழுதியிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதில் வந்து நீங்கள் ப்ரியாரிட்டி பண்ணுங்கள். எதுனா அது இன்றைக்கே முடிக்கணும், இப்போவே முடிக்கணுன்றதெல்லாம் டிக் பண்ணிக்கோங்க. ஓகே, அதை வந்து கட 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 கடன்னு முடிச்சிடுங்க. சப்போஸ் அதில் 10ல் 5 பண்ணிட்டீங்க, ஓகே, அதெல்லாம் இன்றைக்கே பண்ண வேண்டியது. சிலது வந்து நாளைக்கு பண்ணலாம் அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ டைம் இருக்குது, அதை நாளைக்கு இருக்கிறது இப்பயும் பண்ணிவிடுங்க. சிலது வந்து நம்ம தயார் எடுப்பிருக்கோம், ஒரு 15 நாளுக்கு அப்புறம் தான் பண்ணணும், 20 நாளுக்கு அப்புறம் தான். அது தயார் பண்ணி வச்சுட்டோம் வச்சு, எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு அன்றைக்கி வந்து வேலை பண்ண வேண்டியிருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கும் டைம் இருந்து அதையும் பண்ணிவிடுங்க. இந்த பழக்கம் இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சார்ட் மாதிரி ஒன்று போட்டு அது 10 வேலைன்னு சொல்லி போட்டு அது இப்போ பண்ண வேண்டியது ஒன்று, நாளைக்கு பண்ண வேண்டியது, <clears throat> சிலது பிற நாள் பண்ண வேண்டியதுன்னு எழுதி வச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பழக்கம் வந்துன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள்கிட்ட இந்த ப்ரோக்ராஸ்டினேஷன், அதாவது இந்த சோம்பேறித்தனம் வரவே வராது, தள்ளி போடுறது வராது, டிலே பண்ணுறது வரவே வராது. ஓகேவா? ஸோ நமக்கு பாருங்களேன், ராஜயோகிகளுக்கு வந்து டைம் ரொம்ப கம்மி, புருஷார்த்தம் பண்ணுறதுக்கே டைம் கம்மி. அதில் வந்து இன்னைக்கு பண்ணுறதை நாளைக்கு பண்ணுறேன், நாளைக்கு பண்ணுறது நாளைக்கு பண்ணுறேன் அப்படின்றது வந்து நடக்கவே நடக்காது. அது வந்து நம்மளே ஏமாத்திக்கிற மாதிரி. பரமாத்மா வாணியில் என்ன சொல்கிறேன்னா, அச்சானக்குன்னு சொல்கிறார். அச்சானக்குன்னா என்ன வேணால் எப்போ வேணால் எது வேணால் நடக்கலாம் அப்படின்னு சொல்கிறார். ஓகேவா? ஸோ இப்போது நம்ம தான் பொறுப்பாக இருக்கணும். நம்ம ராஜயோகிகள் எப்படி இருக்கணும் அப்படின்னா, இன்னைக்கு இந்த நேரம் தான் கடைசி நேரம் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும்.
அப்படி தான் நம்ம அதை முடிவு பண்ணணும். புரியுதுங்களா? அப்போது நம்ம முயற்சி வந்து இன்றைக்கே நிறைய பண்ணுவோம். புருஷார்த்தம் கரெக்டாக பண்ணுவோம், வாணி படிக்கிறது ஒழுங்காக டீட்டெயிலாக கரெக்டாக படிப்போம், ஸ்ரீமத்தை கரெக்டாக ஃபாலோ பண்ணுவோம், சேவையும் அதுக்கேற்ற மாதிரி பண்ணுவோம். சரியா? இப்போ நீங்கள் வீடியோ பார்க்குற நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்ல வேண்டியது என்னென்னா, உங்களுக்கு சோம்பேறித்தனம் இருக்கா? சில பேர் அதை சொல்கிறதுக்கு கூட சோம்பேறித்தனம் பட்டு எழுதவே மாட்டாங்க, அது பரவாயில்ல. அப்படி இருந்தால் அதை ஜெயிக்கிறதுக்கு நீங்கள் என்ன மெத்தட் ஃபாலோ பண்ணுறீங்க? இப்போ நம்ம நிறைய விஷயம் சொல்லியிருக்கோம். இது இல்லாமல் சில ஸ்ட்ராட்டஜி உங்ககிட்ட இருக்கலாம், அது வழியாக நீங்கள் ஜெயிச்சிருக்கலாம். அது சொன்னீங்கன்னா இது விஷயமா தேடி வர்றவங்களுக்கு அது ஒரு இன்புட்டாக இருக்கும். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.